Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு இயற்பியல் அலைவுகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கபூர்வமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்தது தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவுடன் விடை கொடுத்துருக்கோம். நல்லா நீங்கள் கவனமாக படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் கேள்வி மற்றும் பதிலுடன் அப்லோட் பண்ணுறோம். பத்து கேள்விக்கு கேள்வி மற்றும் விடையுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் நாற்பது கேள்விகள் தான். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இருபது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் முப்பது கேள்விகள் தான். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இப்போ ஒரு மதிப்பெண் வினா இந்த பாடத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் அப்லோட் பண்ணுவோம்.
நம்ம இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகளை அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண்ணா வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.